பராசரர் மையத்தினுடைய சான்றிதழ் பரிசளிப்பு விழாவிற்கு என்னை அழைத்ததற்கு முதற்கு அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பராசரர் அமைப்பினுடைய சூத்திரதாரி பராசர அஸ்ட்ராலஜி சென்டர் இயக்குனர் டாக்டர் எம் ராம்கி முருகன் அவர்கள் கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்னதாக என்னுடைய யூடியூப் வந்து அஸ்ட்ரோ ஸ்டார் அகாடமி கேள்விப்பட்டிருப்பீங்க. சென்னையில் எல்லாரும் சீனிவாசன் ஐயா நடத்துகிறாங்க. அதில் ஒரு 5-6 விஷயங்கள் நான் குழந்தை பேரும் ஜோதிடமும், அதே மாதிரி ஜோதிடத்தில் குழந்தை நலன், தலம், அதாவது 27 நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயங்கள், அதே மாதிரி மகப்பேறு சம்பந்தமான வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கோம். அதில் கடைசியாக பார்த்த வீடியோவை பார்த்துட்டு என்னைய கூப்பிட்டு பேசினார். ஐயா, நீங்கள் இவ்வளவு உங்களுடைய பேச்சை பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மருத்துவ ஜோதிடத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, எனக்கு தெரிஞ்சிருந்தால் முதலே மருத்துவ ஜோதிடம் சான்றிதழ் வகுப்பு நான் இங்கே ஆரம்பிச்சிருப்பேனே, நீங்கள் வர முடியுமான்னாரு. என்னுடைய சூழ்நிலை, நான் ஒரு 18 வேலை பார்க்குறேங்க, 18 துறை. நான் ஆசிரியர், தலைமை ஆசிரியராக இருந்து நான் படித்த பள்ளியில் 40 வருஷம் ஆசிரியர் பணியாகி தேசிய நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்கேன். ஜெயலலிதா பீரியட்ல ராதாகிருஷ்ணன் அவார்டு வாங்கியிருக்கிறேன். இது போக சிறந்த பாரம்பரிய சித்த மருத்துவர் விருது தங்கம் தென்னரசு கையினால வாங்கியிருக்கேன். பாண்டிச்சேரி சீஃப் மினிஸ்டர் கையினால கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன். சாரண இயக்கத்துல மாநில சாரண விருது வாங்கியிருக்கேன். இப்படி விருதுகள் நிறைய வாங்கினாலும் கூட ஒரு ஜோதிடருக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா, இப்ப நான் வந்திருக்க கார் மகாராஷ்டிரா கார். ஒருத்தருக்கு 52 வயசுங்க. அவருக்கு 10 கார் வச்சிருக்காரு, 20 மில்லு வச்சிருக்கிறாரு. தன்னுடைய விஷயங்களை பராமரிப்பதற்கு குழந்தை பாக்கியம் இல்லை அவருக்கு. ஏன்னா ஜீரோ கவுண்ட். அவரு அசோஸ்பெர்மியாவுக்கு உலகத்துல மருந்தே கிடையாது. லெக்காங்கோழி முட்டை குஞ்சு பொரிக்காது, நாட்டுக்கோழி முட்டை குஞ்சு பொரிக்கும்.
இது இது சேனலில் போதா?
அந்த நாட்டுக்கோழி முட்டை மஞ்சக்கரு மூலமா அவருக்கு ஒரு 8 மாசம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து 53வது வயசுல கன்சீவ் ஆச்சு.
லைவ் போதா? லைவ் ஏன் சார் லைவ் கொடுத்துருக்கலாம்ல?
ரெட்டை பிள்ளை, 2 ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுங்க. அந்த ஆம்பளை பிள்ளைகள் அந்த மாதிரி பிறக்கிற குழந்தைக்கு இலவசமா ஒரு வருஷம் கழிச்சு ஜாதகம் எழுதி ஓசியா கொடுப்பேன்.
இதில் சொல்கிறீங்களா? அதாவது
அதை வாங்க பம்பாயிலிருந்து கார் டிரைவர் இல்லாம அவரே ஓட்டி கொண்டாந்து எனக்கு அன்பளிப்பா கொடுத்து போயிருக்கிறாரு. இப்ப 15 வருஷம் ஆச்சு. அதுக்கு கிரீன் டேக்ஸும் பம்பாயிலிருந்து கட்டி கொண்டாந்து கொடுத்துட்டாரு. அந்த கார் இந்த முன்னாடி நிக்குது மதுரை காலேஜ். அதுதாங்க அங்கீகாரம். உங்களுக்கு பணம் வருது வரல அதெல்லாம் வேற. உங்களை ஜோதிடராக மட்டுமல்ல, இந்த மருத்துவ ஜோதிடம் படிச்சா என்கிட்ட இப்போ ஆயுர்வேதிக் காலேஜ், மெடிக்கல் காலேஜஸ் எல்லாம் இருக்கு வட இந்தியாவில். அதுல மெடிக்கல் அஸ்ட்ராலஜின்னு ஒரு பேப்பர் கொண்டு வந்திருக்காங்க இப்போ. அதுக்கு நான் ப்ரொஃபஸராக இருக்கேன்.
என்கிட்ட நிறைய ஜோதிட பெருமக்கள் என்னுடைய யூடியூப் மருத்துவ ஜோதிடம், ramani maruthuva jothidam நடத்தினேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்னுடைய மருத்துவத்தினுடைய தன்மையை புரிஞ்சு அவங்களுடைய கேசஸ் பூரா இங்கே அனுப்ப ஆரம்பிச்சாங்க. கடைசியில் நீ எதையா எனக்கு அனுப்புற, அவங்களுக்கு என்ன சிம்டம்னு கேட்டு சொல்லு, உன்னைய மருத்துவர் ஆக்குறேன்னு அதில் ஒரு 32 பேர் இப்போ வைத்தியர் ஆக்கி வச்சிருக்கேன் நான். அவங்கள மருத்துவராகவும் ஆக்கி ஜோதிடராகவும் ஆக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த மருத்துவ ஜோதிடத்திற்கு உண்டு. அந்த எல்ஆர் சீனிவாசன் ஐயா வீடியோ பார்த்துட்டு என்னைய கூப்பிட்டாங்க. அவங்களுடைய நல்ல உள்ளத்திற்காகவும், அதுவும் மதுரை கல்லூரியில ஒரு அங்கீகாரம் பெற்ற கல்லூரியில உங்களுக்கு சான்றிதழ் வழங்குறாங்க பாருங்க, அதுக்காக நான் ஏற்றுக்கிட்டேன். அவங்களுக்கு எனது முதன் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த நீங்க சான்றிதழ் வாங்குறீங்க, அதுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். அதுல மதுரை கல்லூரியினுடைய முத்திரை இருக்கிறது. அதற்கு அடிப்படையாக இந்த நம்ம கோர்ஸுக்கே ஒரு பேஸ் மட்டமா நல்லா இருக்கக்கூடிய வீடு மாதிரி அது. அப்படிப்பட்ட கல்லூரி முதல்வர் டாக்டர் ஜே சுரேஷ் ஐயா அவர்களுக்கும் பழமையான பாரம்பரிய மரபுகளை இன்றைக்கும் நமக்கு பாதுகாத்து பாருங்க. ஒரு சாதாரண 2 மரத்துல எத்தனை விஷயங்களை உங்களுக்கு சொன்னாங்க பாத்தியா? எட்டி மரத்தையும் வில்வ மரத்தையும் அற்புதமா சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஐயா நீண்ட காலம் வாழ வேண்டும், நமக்கெல்லாம் நல்ல வழிகாட்ட வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்ளுகிறேன். அதே மாதிரி சின்னராஜ் ஐயா, அவரை பத்தி சொல்லணும்னா நவரச நாயகர், சிவாஜி கணேசன்லாம் தோத்து போகும். ஜோதிடத்துல அவர் ஒரு பெரிய சிவாஜி கணேசன். அது யூடியூப்ல அவர் பேசினார்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நான் பொழுது போகலைன்னு உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். அப்படிப்பட்ட யூடியூபில் கலக்கு கலக்கு என்று கலக்கக்கூடிய ஐயா அவர்கள் மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும். பிரபல ஜோதிடர் ஜி குமார் ஐயாவை இன்றுதான் நான் சந்தித்தேன். யூடியூப் நாயகர், அவர் மூலமா இங்கே லிங்க் ஆனது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி புலவர் சண்முகவேல் ஐயா, வாஸ்து சாகரத்தினுடைய, சாகரம்னா பெரிய பெருங்கடல், அப்படிப்பட்ட பெருங்கடலே வந்திருக்கு, அதுல நீந்தி குளிச்சுக்கோங்க, புரியுதா? அதே மாதிரி இங்கே பின்னாடி அமர்ந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலே மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்விற்கு உயர்திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தொழிலதிபர், ஜோதிடத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்காங்கிறது எனக்கு தெரியாது. அவர் இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறாருன்னா அந்த ஜோதிடம் இங்கே இழுத்திருக்கிறது. இன்னும் உங்களை போன்ற மாணவர்களை வணங்கி மருத்துவ ஜோதிடம் கோர்ஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கு என்னை தான் படித்திருக்கிறார். இதை பற்றி ஒரு 2 நிமிஷம் என்னங்கிறத பேசுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த மருத்துவ ஜோதிடம் கிளாஸ்ல நீங்க சேரணும். உங்களை ஒரு மருத்துவர் ஆக்கி விடுகிறேன். உங்களை எந்த உயரத்துக்கு கொண்டு போகணுமோ கொண்டு போக முடியுங்கிற ஏன்னா 40 வருட ஜோதிட அனுபவம் எனக்கு.
40 வருட பாரம்பரிய சிறந்த சித்த மருத்துவர் வேற. பொதுவாக மருத்துவ ஜோதிடம் என்ன? மிகினும் குறையும் நோய் செய்யும் முதலோர்ன மாதிரி வாதம், பித்தம், கபம் சமமா இருந்தா எந்த நோயும் வராது. எது கூடுதோ குறையுதோ அதுக்கேற்ற மாதிரி நோய் வரும். உதாரணமா ஜோசியத்துக்கும் மருத்துவத்துக்கும் என்னையா சம்பந்தம்? முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுறியேன்னு நீங்க கேட்கலாம். நமது உடல் பல தனிமங்களால் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தனிமத்திற்கும் ஒவ்வொரு கிரகம் பொறுப்பேற்கிறது. எப்படி காந்தமானது இரும்பு கவர்கிறதோ அதை போல உங்களுடைய தனிமங்களை கவர்வதின் அடிப்படையில் ஒருவருக்கு நோய் வரும் அல்லது நோய் தீரும். அதே மாதிரி பருவகாலங்களின் அடிப்படையிலே கோடை காலத்திலே சூரியன் உச்சம் சித்திரையில, அதே 180 டிகிரி கீழே வந்தோடனே குளிர் ஆரம்பிச்சிருச்சு. குளிர் காலத்தில் சளி கப நோய்கள் வருகிறது. கோடை காலத்திலே காய்ச்சல், அம்மை போன்ற நோய்கள் வருகிறது. எதன் அடிப்படையில் வருகிறது? கிரகங்களின் அடிப்படையில் தான் நோய்கள் வருகிறது. அதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது.